Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல Nila வுக்கு ஆதார் கார்டு கிடைக்காததுனால ரொம்பவுமே சோகமா இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து Nila வோட அண்ணி ஃபோன் பண்ணி, அந்த ஆதார் நம்பர் உன்னோடது இல்ல, என்னோட நம்பர் தான். உங்க அண்ணன் கண்டுபிடிச்சு மாத்தி எழுதி வச்சுட்டாரு. ஓடிபி எனக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்னால உனக்கு எதுவுமே உதவ முடியாது. ஏன்னா உங்க அண்ணன் கண்டுபிடிச்சிட்டாரு நான் உனக்கு உதவுறத. என்னைய வேறயா வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்ப Nila வுக்கு ரொம்பவுமே ஃபீலிங் ஆயிடுச்சு. ஸோ ஆதார் கார்டே எடுக்க முடியலையே, என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகாவை காமிக்கிறாங்க. கார்த்திகாவால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Cheran ஐ கல்யாணம் பண்ணிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம Cheran அப்படியே சைக்கிளை ஓட்டிக்கிட்டு அந்த ரோட்டு வழியா போறாப்புல வீட்டுக்கு. அப்ப கார்த்திகா Cheran ஐ பார்க்க, Cheran கார்த்திகாவை பார்த்துட்டு அப்படியே எதுவுமே பேசாமயே அமைதியாவே போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம Chozhan Nila வை அழைச்சிக்கிட்டு புதுசா ஆதார் கார்டுனாச்சும் எடுக்கலாம்னு போனா, அங்க போனாலும் ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப்னாச்சும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழைய சிம் கார்டையே எப்படியாச்சும் வேணும் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கும் உங்க அப்பா அம்மாலாம் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப Nila வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. என்ன ஆதார் கார்டு ஏற்கனவே நம்ம Chozhan கிட்ட இருக்கு. ஆனா அதை காமிக்க தான் மாட்டேங்கிறாப்புல. எப்ப இந்த உண்மை நம்ம Nila வுக்கு தெரிய வரப்போகுது அப்படின்னு தெரியல. இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா புரோக்கர் உக்காந்துருக்கிறாரு. ஸோ புரோக்கர் வந்து பார்த்தீங்கன்னா, உங்க அண்ணனுக்காக ஏற்கனவே ஒரு பார்த்த பொண்ணு அவங்க கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, ஏற்கனவே ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வடை சுடுறப்ப ஒரு பொண்ணை பார்த்தாப்புல இல்லைங்களா? ஸோ அந்த பொண்ணை தான் சொல்றாங்க. அவங்க ஒரே ஒரு கண்டிஷன் தான் போட்டிருக்கிறாங்க. அந்த கண்டிஷனுக்கு ஓகே அப்படின்னா கல்யாணம் ரெடி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஸோ அது என்ன கண்டிஷன் அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க Cheran கிட்டயும் வந்து கேட்கறாங்க. ஆனா Cheran உம் சொல்ல மாட்டேங்கிறாப்புல. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.